ஆன்லைன்
ஒவ்வொரு ஆண்டும் பாஸ் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆண்டும் பாஸ் காசு கொடுத்து ஆன்லைன்லேயே பதிவு பண்ணி வாங்கிடுறாங்க. அவங்க உள்ள வர முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. அதை இந்த ஆண்டு தவிர்க்கப்படும்.
இல்லை, அதுதான் இந்த
நிறைய பேர் அவங்க எத்தனை பேர் அனுமதி
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, அதாவது ஏற்கனவே வந்து நம்முடைய ஆணையாளர் அவர்கள் ஏற்கனவே சொன்னார்.
ஆன்லைன் நாளை?
அதாவது தீபத்தை பொறுத்தளவுக்கு பதினோராயிரத்தி ஐநூறு பேர் வந்து அனுமதிக்கலாம். அது ஏற்கனவே பொதுப்பணித்துறை சார்பாக ஸ்கொயர் ஃபீட்லாம் கணக்கெல்லாம் எடுத்து தீபத்துக்கு பதினோராயிரத்தி ஐநூறு பேர் அனுமதிக்கலாம் அப்படின்றதுதான் நம்முடைய கமிஷனர் அவர்கள் ஏற்கனவே வந்து அவர் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆன்லைனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மூலமாக ஐநூறு டிக்கெட்டுகள் வந்து பரணி தீபத்து அன்னைக்கு அனுமதிக்கிறாங்க. அது மாதிரி மகா தீபத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட் வந்து ஆயிரத்தி நூறு பேர் வந்து அனுமதிக்கிறாங்க. மீதி ஒட்டுமொத்தமாக பார்க்குற போது பதினோராயிரத்தி ஐநூறு பேர் தீபத்து அன்னைக்கும், காலையில் வந்து மகா தீபத்துக்கு வந்து ஆறாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரத்தி அறுநூறு பேர் வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த முறை பொறுத்தளவுக்கு இந்த ஆன்லைன் டிக்கெட் எடுக்கிறவங்க சரி, அதே மாதிரி சிறப்பு பாஸ் பெறுவங்களும் சரி, யாரும் வெளியில் நிற்கிற நிலைமை இருக்காது. ஏன்னா கவுண்டர்லாம் நாங்கள் அதிகமாக்குறோம். அது வந்து கியூ கோடு மூலியமாக வந்து டெஸ்ட் பண்ணி தான் உள்ளே அனுப்ப போகிறோம். ஆனால் பெற்றோர்கள் அத்தனை பேரும் கட்டாயம் உள்ளே போவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஏழு வாய்.
ஆன்லைன் டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டு ஒரு பத்து டிக்கெட் போனா லாக் பண்ணிடுறாங்க. அற அறநிலையத்துறை வந்து.
அது சென்ற ஆண்டு, அது இந்த ஆண்டு இதில் தான் வாய்ப்பு இல்லை. சென்ற ஆண்டு கூட அப்படி இல்லை. பொதுவாக நான் சொல்கிறேன், ஆன்மீகத்தை வந்து விரும்புபவர்கள், கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, அந்த வேண்டுதலுக்கு போகணுன்றவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தை போகிறது தான் வந்து காலாகாலமாக இருக்கிறது உண்டு. ஆன்லைனில் டிக்கெட்டை வாங்கிட்டுன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம அஞ்சு மணிக்கு போகலாம், அஞ்சரை மணிக்கு போகலாம் அப்படின்றது வந்து சாத்தியக்குறாக இருக்க முடியாது. அதில் பாதுகாப்பு ஒன்று இருக்குது. அந்த பக்தர்களை அழைத்து கொண்டு உள்ளே போய் உட்கார வைக்கிறது போகிறதான் ஒரு பாதுகாப்புலாம் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்களும் வரணும், வந்தால் தான் அது சரியாக இருக்கும்.
ம், வெரி குட்.
இந்த மாதிரி பொறுத்தளவுக்கு ஆன்லைன் டிக்கெட்டை பொறுத்தளவுக்கு அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு தனியாக ஒரு கவுண்டர் ஓப்பன் பண்ணுறோம். ஆனால் அந்த கவுண்டரில் ஒரு ஈஸியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பாஸ் வச்சிருக்கவங்க மட்டும்தான்.
கட்டளைதாரர் உபயதாரர் பாஸ் வந்து திருக்கோயில் நிர்வாகம் சார்பா வந்து எட்டாவது திருவிழா ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கு தான் கொடுக்குறாங்க. முன்கூட்டியே ஒரு ஆறாவது திருவிழா ஏழாவது திருவிழா கொடுத்தா அவங்க சொந்தக்காரங்க அனுப்புறதுக்கோ இல்ல தெரிஞ்சவங்க கொடுக்கறதுக்கோ வசதியா இருக்கும்.
இல்ல, உங்களுக்கு வந்து தீப திருவிழாக்கும் பரணி தீ- தீபத்துக்கும் அனுப்புறதுக்கு ஒன்பதாம் தேதி கொடுத்தா போதும். பத்தாம் நாள் தானே திருவிழா. நீங்க முன்கூட்டியே அந்த பாசம் கொடுத்து என்ன பண்ணுவீங்க?
இல்ல சார்.
கட்டளைதாரர் உபயதாரன்றவங்க ரெகுலரா அந்த கோயிலுக்கு வந்து போறவங்க, அவங்களுக்கு எல்லா கோபுர வாசலும் தெரியும். அம்மணியம்மாள் கோபுர வாசல் எங்க இருந்து தெரியும், கிழக்கு வாசல் எங்க இருந்து தெரியும். அதனால அது ஒரு இஷ்யூ இல்லை. அதே மாதிரி ஆன்லைன் டிக்கெட்டும் அப்படியெல்லாம் ஐநூறு டிக்கெட் பரணி தீபத்துக்கு, ஆயிரத்தி நூறு டிக்கெட் வந்து மகா தீபத்துக்கு முழுமையா தான் கொடுக்குறோம். நான் ரெக்கார்டா வேணா கூட ப்ரெஸ்ல கொடுக்க சொல்லிடுறோம். ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் முடிஞ்ச பிறகு அந்த ஆன்லைன்ல வர்ற கோடு பிரகாரம் யார் யார் வந்து ஆன்லைன் டிக்கெட் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு கூட நாங்க ஹெச்ஆர்என்சி ஸ்டாஃப்ல ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்க சொல்றோம். அதுல எந்த விதமான முறைகேடும் நடக்கிறது இல்லை.